ஐந்து_கரத்தனை_யானை_முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பாடலுக்கான விளக்கம் அப்படின்னு வாழ்க வளமுடன். திருமந்திரத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த புத்தகத்தை திறந்தீங்க அப்படின்னா, திருமந்திரம்னு இல்லை, எந்த புத்தகத்தை திறந்தாலும் விநாயகர் துதி அப்படின்ற ஒரு பாடலை நம்மளால் பார்க்க முடியும். ஐந்து_கரத்தனை_யானை_முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பாடலுக்கான விளக்கம் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக நாம் எடுத்துக்கணும். என்ன காரணம்னா, இதை ஒரு கோயிலுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு நம்ம இதை பாடிட்டு போயிட்டோம் அப்படின்னம்னா எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இன்றைக்கி தவறுதலான ஒரு புரிதலில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பாடலில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நாம் வந்து இறைவனை பார்க்க போகிறோம், இல்லை இறைவன்கிட்ட ஏதாவது வேண்ட போகிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நீங்கள் எதை புரிஞ்சுக்கணும், யார் அந்த இறைவன், முதற்கடவுள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவன் எவன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பாடலை அவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஐந்து_கரத்தனை அப்படின்ற அந்த வார்த்தையை நம்ம வந்து விளக்கத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆளுக்கிட்ட வந்து ஒரு 10 வேலையை ஒட்டு மொத்தமாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே அவன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்னென்னா, எனக்கு என்ன 10 கையாக இருக்குது நான் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு அப்படிமா. அப்போ ஐந்து_கரத்தனை அப்படின்னா இந்த கை அப்படின்றது எதுக்கு பயன்படுது? உன்னை தாங்கிறதுக்கு, தூக்குறதுக்கு, கையாண்டு கொண்டு இருப்பதுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் குறிக்குது. ஸோ 5 விஷயத்தை ஒரே நேரத்தில் கையாளக்கூடிய தன்மை ஒருத்தன்ட்ட இருக்குது, அவனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவனை தான் ஐந்து_கரத்தனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகள் மூலமாக நம்மக்கிட்ட வெளிப்படுத்தியிருக்காங்க. யானை முகந்தனை. இப்போ ஒரு மனிதன் இருக்கான், அவன் வந்து எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு பேசிக்கிட்டு இருக்கான். ஆளுங்க யாருக்கிட்டையும் சிரிச்ச முகத்தோடு அவன் பேசுகிறதே கிடையாது. கடுகடுன்னு உழுவக்கூடிய ஒரு ஆளாக இருந்தால் அவனுக்கு என்ன பேர் இருக்கும்? சிடுமூஞ்சி பயலே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே சிரிச்ச முகத்தோட எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக கருணையோட ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா சிரிச்ச முகனா இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய குணாதிசயங்கள் எப்படியோ அதன் முகத்தன்மையை வந்து அடையாளப்படுத்தி சொல்லுவாங்க. இங்கே யானை முகத்தனை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா குரங்கு மூஞ்சி, நாய் மூஞ்சி, அது மாட்டம் யானை மூஞ்சி அப்படின்னா யானைக்கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கணும். அதுக்கிட்ட இருக்கக்கூடிய குணத்தை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்றத நாம் எடுத்துக்கணும். யானைக்கு ஒரு குணம் இருக்குது, அதோடைய ஞாபகத்தில் இருக்கக்கூடிய எதுவுமே அழிந்து போகாத தன்மையில் இருக்கும். எப்போ எதை பார்த்தாலும் அது வளர்ந்து வந்திருந்தா கூட என்றைக்கும் அதை ஞாபகத்தில் வச்சுருக்கும். எவ்வளோ வருடங்கள் ஆயிருந்தாலும் அது நினப்பில் வந்து அது நீங்காமல் இருக்கும். அந்த நினைவக பெட்டகம் அப்படின்ற ஒரு கணக்கில் நீங்கள் நெட்டில் கூட அடித்து பாருங்கள், யானையோட திறன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைவகம் அப்படின்ற ஒரு நிலையில் அது வந்து உங்ககிட்ட காமிக்கும். ஸோ நினைவக பெட்டகம் அப்படின்ற ஒரு நிலையை தான் அவங்க சொல்கிறாங்க. இங்கே வந்து ஐந்து_கரத்தனை அப்படின்ற 5 விஷயத்தை கையாண்டுக்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம். அந்த 5 விஷயம் எது அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே வந்திருந்ததுன்னா அதுக்கான பதிலை ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன். இந்த உடல் அப்படின்றத 5 பஞ்சபூதங்கள் அப்படின்றத நம்ம நிறைய இடங்கள்ல பேசியிருக்கோம். இந்த 5ஐயும் ஒன்றா கையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று.
இப்போ ஒரு குதிரை 5 குதிரை இருக்கிறத ஒன்றா பிடிச்சி கடிவாளம் போட்டு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அது மாட்டா பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று அதுதான். அதை தான் நீங்கள் கடவுளாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே ஞாபகப்படுத்தியிருக்காங்க. அது எதன் தன்மையாக இருக்குது அப்படின்றத யோசிக்கும் போது யானை முகத்தனை நினைவக பெட்டகமாக இருக்குது. இப்போ உங்களை நீங்கள் எடுத்துக்கங்க, காலையில் எந்திரிச்சோன்னா நீங்கள் தான்ற ஒரு நினப்பு உங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னா நீங்கள் கிடையாது. அதுதான் உண்மை. இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே உங்கள் மனசில் வரக்கூடிய எண்ணம், நினைவு, அந்த புலன்கள் வந்து அனுபோகப்படுத்தக்கூடிய எல்லாத்தையும் அனுபவமாக மாற்றி வச்சிருக்கக்கூடிய ஒன்று தான் உங்களுடைய வாழ்க்கை. இது எல்லாம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை இல்லை. அப்போ நீங்கள் யார் அப்படின்னா ஒரு கான்சியஸ், ஒரு விழிப்புணர்வு, ஒரு நினைவக பெட்டகமாக இங்கே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஒன்றை தான் அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஐந்து_கரத்தனை_யானை_முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. அந்த கான்சியஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அறிவு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அறிவு இருக்கிறதுனால தான் இந்த புலன்கள் மூலமாக அனுபோகமாக இருக்கக்கூடிய அனைத்தையும் அறியக்கூடிய தன்மை, அனுபவமாக அது நம்மக்கிட்ட மாற்றி வச்சுக்கக்கூடிய தன்மை அப்படின்றதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த அறிவு அப்படின்றது தான் இந்த 5 பூதங்களையும் கையாண்டு இந்த உலகத்தில் ஆன்ம அறிவாக, ஆன்ம ஞானமாக நிலைப்பட்டுக்கிட்டு இருக்கு, நீடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கடவுளை பார்க்கணும், இயற்கையை பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எதை பார்க்கணும், உங்களுக்குள்ளே நீங்கள் பயணப்படணும், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ உடல்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, மனம்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை உயிர்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது ஒரு பேட்டர்னில், ஒரு அறிவில், இயக்கத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த அறிவு அப்படின்ற ஒன்று தான் எல்லாத்தையும் நிகழ்த்திக்கிட்டு இருக்கு அப்படின்றத தான் அவங்க சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குது, எதன் தன்மையில் இருக்குது அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ளே வந்திருந்ததுன்னா அதுக்கு தான் இரண்டாவது வரி, இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. இந்தின் அப்படின்றத நிலவுன்னு சொல்லுவாங்க. அது இளம்பிறையாக இருக்குது. இப்போ நிலவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்ப்பிறை, தேய்பிறைன்னு நிறையா இருக்குது. முழு நிலவு அப்படின்றது இருக்குது, நிலவே இல்லாமல் மங்குன நிலவு அப்படின்ற நிலையில் இருக்குது. இதில் இளம்பிறை போலும் எயிற்றனை, இளமையாக ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு சூப்பராக வளரக்கூடிய தன்மையில் இருக்குது. இந்த அறிவு அப்படின்றது அந்த இளம்பிறையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தேக்ஸா போல், ஒரு கிண்ணம் போல் இருக்கும். எல்லாத்தையும் உள்வாங்கிக்கக்கூடிய தன்மையில், எடுத்துக்கக்கூடிய தன்மையில், எப்பவும் வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையில் அது வந்து இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்தின் இளம்பிறை போலும் பார்க்குற எல்லா விஷயத்துலேருந்தையும் உள்ளே எடுத்துக்கும், தன்னுடைய அறிவு அப்படின்றத உயர்த்தி கொண்டே போகும். அந்த தன்மையில தான் அந்த கான்சியஸ் இருக்குது, அந்த அறிவு இருக்குது, அந்த விழிப்பு இருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அது எயிற்றனை அப்படின்னு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இளம்பிறைன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு 15 நாளில் ஒரு முழுமை நிலையை தொட்டுட்டு திரும்ப தேய்பிறைக்கு வந்து அமாவாசைக்கு போகும். ஆனால் இந்த அறிவு அப்படின்றது அமாவாசைக்கு போகாது. எயிற்றனை அப்படின்றத யானையின் தந்தத்துக்கு ஒப்பா சொல்லுவாங்க. அதை தான் வந்து எயிற்றனைன்னு சொல்லுவாங்க. எதுக்காக யானையின் தந்தம் அப்படின்னா, அது எப்போ உருவாச்சோ அது இறந்து போகிற வரைக்கும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை கொண்டது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த தந்தம் தான். ஸோ அதுக்கு அழிவு கிடையாது. நிலவுக்கு கூட வளர்ப்பிறை தேய்பிறை இருக்குது, ஆனால் இந்த அறிவுக்கு அது இல்லை. ஒரு தடவை உங்ககிட்ட வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதை விட்டு கீழே இறங்காது. அது இருக்கிற வரைக்கும், அந்த கான்சியஸ் நிலைக்கிற வரைக்கும் நீடிச்சுக்கிட்டே போகும், உயர்ந்து கொண்டே போகும். அப்போ உங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை கையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிவை பார்க்கணும், அதன் தன்மையை தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு ரெண்டு வரியில ஐந்து_கரத்தனை_யானை_முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை, அதுக்கப்புறம் நந்தி மகன்றனை. நந்தி அப்படின்றது நன்மை தரக்கூடிய தீ, இங்கே இருக்கக்கூடிய இருப்பு, இயக்கம். இப்போ இந்த உலகத்தில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு பல நன்மைகளை வந்து இந்த இயற்கை நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. மூச்சு காற்றை சுவாசிக்கிறதுக்கு காற்றை கொடுத்துக்கிட்டு இருக்கு, இருக்க இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கு, இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் அது எவ்வளவோ எனக்கு வந்து அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு வீடியோவில் வந்து சொல்லி மாளாது. அப்போ அந்த அளவுக்குள்ள நன்மை தரக்கூடிய ஒரு ஒளி. தீனா என்ன? ஒரு வெளிச்சம், ஒரு ஒளி. நந்தி அப்படின்றது அதை தான் குறிக்குது. அதே டயத்தில் பூதகணங்களின் தலைவனாக வந்து புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இங்கே பூதமாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா. இங்கே தான் ஒரு அறிவு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் அந்த அறிவில் மனுஷங்க கிட்ட வந்து அழிவை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்குது, ஆக்கத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் இருக்குது, அமைதியை நீடிக்க வைக்கக்கூடிய ஒரு அளவுலையும் இருக்குது. ஸோ அது எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் நன்மை தரக்கூடிய தீயா ஆன்ம அறிவாக உங்ககிட்ட தெளிச்சிக்கிட்டு இருக்கு நந்தி மகன்றனை. அதே டயத்தில் அந்த ஆன்மா அப்படின்றது பரமாத்மாவோட தொடர்பு கொண்டது, அது தனியாக கிடையாது. அது இறைவனோட இருப்பா, மகனா, உடமையா இருக்கிறது தான் நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை. அது வந்து ஒரு கொழுந்தா இருக்குது, அது ஞானத்தை நோக்கி நகரக்கூடிய வளரக்கூடிய தன்மையில தான் இருக்குது. இந்த ஆன்ம அறிவு அப்படின்றத நீங்கள் சரியாக அறிய கற்றுக்கிட்டீங்க, அதுக்கு உரம் போட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கொழுந்தா இருக்கக்கூடிய அந்த அறிவு ஞானமாக மாறக்கூடிய பரிணமிக்கக்கூடிய தன்மையில இருக்குது அப்படின்றது தான் நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை. அதை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இது மிகப்பெரிய ஒரு நுட்பம். அந்தி சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க, காலை மாலை. அப்போ புந்தி அப்படின்றது புத்தின்னு சொல்லுவாங்க, நடுநிலையான தன்மைன்னு சொல்லுவாங்க. புத்தி உள்ளவன் எங்கிட்டும் ஒரு உதல பட்சமாக நின்று பேச மாட்டான், எல்லாத்தையும் சமமாக பார்த்து ரெண்டு பேர்த்துக்கும் இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அந்த இடத்துல எல்லாத்துக்கும் சுமூகமாக முடிகிற அளவுக்கு நடுநிலையாக தான் இருப்பான், அந்த இயற்கை சார்ந்து தான் இருப்பான். அதனால் அந்த புந்தி அப்படின்ற அந்த அந்தி சந்தி புத்தி புந்தியில் வைத்தடி, வைத்து அப்படிங்கிறது சமர்ப்பிக்கிறது, அடி அப்படிங்கிறது பணிவு, அடிபணிதல் அப்படிங்கிறது வந்து என்னன்னா பணிவோட அந்த இடத்துலையும் அகங்காரம் தலை தூக்காம. இப்போ ஆணவம் அப்படின்றது ஆன்மீகத்தில் கூட தலை தூக்கும். எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, நான் தான் பெரியவன் அப்படின்ற தன்மை கூட இருக்கக்கூடாது. அங்கேயும் நமக்கும் மேலே மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நினப்போட எப்பவுமே கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையோட பணிவோட இருக்கக்கூடிய தன்மையை தான் அங்கே குறிக்கிறாங்க. அடிபணிந்து ஐந்து_கரத்தனை_யானை_முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இங்கே போற்றுதல் அப்படின்றது போற்றி புகழுதல், வாழ்த்துதல். இப்போ இது எல்லாமே எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா உணர்தலில் வரும். ஒருத்தனை உணர்ந்துட்டோம், இப்போ விஜய ஒரு ரசிகன் உணர்ந்துட்டான், எல்லா இடத்துலையும் உணர்வுபூர்வமாக அவன் ஒன்றி இருக்கான் அப்படின்னா அந்த விஜயை வந்து போற்றி புகழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இங்கே இந்த ஆன்மாவின் நிலை எப்படி இருக்குது, அதன் தன்மை எப்படி இருக்குது, அதை நாம் என்ன செய்யணும், உணரணும். பணிவோட ஒரு அடக்கத்தோட உணரக்கூடிய நிலையில் நீங்கள் அதை அறியக்கூடிய தன்மை இருக்குது. அதுதான் முழு முதற் கடவுள். அதை நீங்கள் முதல்ல பணிய ஆரம்பிச்சிட்டீங்க, கரெக்டாக உணர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா முழுமை நிலையை நோக்கி நகர ஆரம்பிச்சிருவீங்க. முழுசாக முதல்ல பார்க்கக்கூடிய கடவுள், முழுமையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கடவுள்னு சொல்லி இந்த பாடல்களில் இவ்வளோ விளக்கத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.